இன்னைக்கு சர்வதேச தாய்மொழி தினம். எல்லாரும் அவங்கவுங்களுடைய தாய்மொழியினுடைய சிறப்பு, பெருமை இதெல்லாம் பேசி போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் அரசியல்வாதிகள், அப்புறம் நடிகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சாதாரண மனிதர்கள்னு எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் தமிழை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக போடப்படுற ஒரு வரி என்னவா இருக்கு அப்படின்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி, அந்த தமிழினுடைய பெருமையை நம்மெல்லாம் வந்து போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் பகிர்ந்துட்டு வராங்க. அதேபடியாகத்தான் வந்து இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் தாய்மொழி நாளுக்கான உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்குது.
ஆமா. சட்டமன்றத்துல வந்து தாய்மொழிக்கான உறுதிமொழியை எடுத்திருக்காங்க. சபாநாயகர் அவர்கள் படிக்கிறாங்க. அத வந்து உறுதிமொழியாக மற்ற உறுப்பினர்கள்லாம் வந்து எடுக்கிறாங்க. இந்த பதிவு தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து முதல்வர் அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டணும், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்ற நிலை வரணும் இப்படின்ற அடிப்படையில அந்த போடணும்.
தமிழே கையெழுத்து போடணும், இந்த மாதிரியான பல விஷயங்கள்.
இப்படின்னா நிறைய உறுதிமொழிகள் வந்து அங்க எடுக்கப்படுது. இதெல்லாம் உறுதிமொழி எடுக்கிறாங்களே தவிர அடுத்த நாள் மறந்துடுறாங்க.
இப்போ உறுதிமொழி எடுத்திருக்கோம்ல, இனிமேலேருந்து கொண்டு வருவோம்.
ஓகே.
சட்டமன்றத்தில் திமுகவுனுடைய ஆட்சியில் நாங்கள் சட்டமன்றத்திலே சொல்கிறோம், குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைப்போம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், தமிழிலேயே கையெழுத்திடுவோம் அப்படிலாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
அதனால் கூடிய விரைவில் அதெல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம்.
கேலோ இந்தியானா என்னது?
ஓகேங்களா? கேலோ இந்தியானா விளையாடு இந்தியா அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம், அப்படிதானே இல்லையா?
இல்ல கேட்கறேன். தெரியல எனக்கு, அதான் கேட்டேன்.
அப்படிதான் சொன்னாங்க எனக்கு வந்து சொன்னாங்க.
கேலோ இந்தியானா என்னன்னு.
அது ஏன் கேலோ இந்தியாவுக்கு அப்படி வைக்க முடியலன்னா, அது வந்து சர்வதேச போட்டி, புரியுதுங்களா?
ஓ!
அதோட பேரே கேலோ இந்தியா தான்.
அதுக்கு ஹிந்தி பேர் <laughs> இல்ல, சர்வதேச போட்டின்னும் போது இங்கிலீஷ்ல வைக்கலாம்ல.
அது இல்லை இல்லை, இந்தியாக்குள்ளதான் நடக்கும் அது.
அப்ப இந்திய அளவுல போட்டி, தேசிய போட்டி அப்படின்னும் போது வைக்க முடியாது.
இந்திய அளவில் போட்டி, தேசிய போட்டி அது. அதோடைய பேர் கேலோ இந்தியா தான்ப்பா, புரியுதுங்களா?
ம்.
அது இந்த வருஷம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு.
ம். சரி.
அதனால நம்ம உடனே இந்த வருஷம் தமிழ்நாட்டில் தான் நடக்குது, நாங்கள் தமிழில் தான் பேர் வைப்போம் அப்படின்னு நம்ம ஒரு இஷ்டத்துக்கு மாற்றி, அடுத்த வருஷம் அது குஜராத்தில் நடக்கும், குஜராத்தியில் ஒன்று வைப்போம்பாங்க, அப்புறம் வேற இடத்துல நடக்கும், அப்புறம் கேரளாவில் நடக்கும், நாங்கள் மலையாளம், இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மொழியில பேரை வச்சுக்கிட்டு இருந்தா நாளைக்கு எது கேலோ இந்தியா எது மற்ற போட்டிகள்னு தெரியாம போயிடும்.
ம். ஆனா மத்ததெல்லாம் பேசுறீங்கல்ல அப்படி?
அதனால
இல்ல, நம்மளோட நோக்கமே அதானே. இங்க ஒற்றைத்தன்மை இருக்கக்கூடாது அப்படின்றதான ஒரு நோக்கம். பேசியிருக்கணும்ல.
பேசுவோம்.
சரி ரைட், நீங்க பேசுங்க, பேசலையா அது உங்க இஷ்டம். தாய்மொழி உறுதிமொழி வந்து சட்டமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய அந்த வாழ்த்துக்களையும் தமிழுடைய பெருமைகளையும் தங்களுடைய பதிவுகளாக எக்ஸ் தளத்திலையும் மற்ற வலைதளங்களையும் வந்து பதிவிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இந்த தாய்மொழி நாள் குறித்து என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய குழந்தைகளுடைய பேரை தாய்மொழியில வச்சிருக்கீங்களா? திடீர்னு வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, டேய் உன் பேர் வந்து தமிழா? இப்ப என் பேர் மகாபிரபு, என் பேர் தமிழா அப்படின்னு கேட்கறாங்க. என் பேர் வந்து சுத்த சமஸ்கிருத பேர். அதுக்கு வந்து என்ன குற்றம் சொல்ல முடியாது. எங்க தாய் தான் அவங்க வச்சுட்டாங்க.
தாய் தகப்பன் வச்சுட்டாங்க, தெரியாம வச்சுட்டாங்க.
அவங்களுக்கு அந்த
நீ மாற்ற வேண்டியதானே?
இல்ல அவங்க வச்சுட்டாங்க.
ம்,
இப்ப என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் சமஸ்கிருதத்துல வச்சுன்னா என்ன கேட்கலாம், டேய் பேசுறா என்ன குழந்தைக்கு வச்சிருக்க அப்படின்னு என்ன கேட்கலாம்.
சரி, ஓகே.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நீயே ஏன்டா சமஸ்கிருதத்துல வச்சிருக்க அப்படின்னு.
கேட்குறாங்களா கமெண்ட்ஸ்ல?
ஐயோ இப்போ நான் சும்மா சொல்றேன்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு anbumani ramadoss அவர்கள் வந்து அவருடைய பேத்தி கிட்ட திருக்குறள் சொல்ல சொல்றாரு. அந்த குழந்தையும் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் அந்த குறளை வந்து சொல்றாங்க. அது அவ்வளோ அழகா வந்து அந்த குழந்தை சொல்றாங்க. அது என்னன்னு பாருங்க.
மிலிர், திருக்குறள் சொல்லுங்க. அகர ம் ம் ம். <laughs> சரி சரி.
இந்த இந்தி கூட்டணியில வந்து நிறைய பிரச்சனை வந்து தொடக்கத்துல இருந்தே இருந்துட்டு இருந்தது. இடையில நிறைய கட்சிகள் வெளியேறினாங்க, ஒரு சில சின்ன கட்சிகள் உள்ள வந்தாங்க, அப்படின்னா நிறைய குழப்பங்கள். ஆனா இந்த கூட்டணின்றது ரொம்ப பலவீனமான ஒரு கூட்டணியாக தான் வந்து இந்திய அளவுல வந்து பார்க்கப்படுது. அப்படி இருக்க இந்த வேளையில தான் யூபியில இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி மற்றும் இன்ன பிற கட்சிகளோடு அந்த தொகுதி பங்கீடானது நிறைவடைந்திருக்கு அப்படின்ற வந்து செய்தி வெளியாகிருக்கு. இந்த கரெக்டான நம்பர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் காங்கிரஸ் 17 தொகுதிகளிலும், சந்திரசேகர் ஆசாத்தின் கட்சி ஒரு தொகுதியிலும், மீதமுள்ள 62 தொகுதியில வந்து சமாஜ்வாதி பார்ட்டி வந்து போட்டியிடும் அப்படின்னு வந்து தொகுதி பங்கீடை வந்து இறுதி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ குழப்பங்களுக்கு பிறகும் யூபியில வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு இந்த தொகுதி பங்கீடு காங்கிரஸ் இடையே, அந்த இந்தி கூட்டணி இடையே அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமாக திமுக மற்றும் இன்னும் பிற அந்த இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பாக்குறாங்க. ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல எவ்வளோ தொகுதி அப்படின்னு இறுதிப்படுத்தப்படாம இருக்கு.
ஆமாம்.
அப்படி இருக்கும் வேளையில தான் இப்படியான ஒரு செய்தி வந்து இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. பரவாயில்ல, ஒரு மாநிலத்துல வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க, மற்ற மாநிலத்துல நம்ம கொஞ்சம் பண்ணி எப்படியாவது modi வீழ்த்திடணும் அப்படின்னு வந்து அவங்க ஃபோர்ஸா ஏதோ ஒரு ஃபோர்ஸா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அப்படி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமாக அதிமுகவினுடைய முக்கியமான நபராக இருக்கக்கூடியவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். முன்னாள் அமைச்சராகவும் இருந்தார்.
முன்னாள் அமைச்சர்,
அவர் வந்து இப்போ அவர் மகனுக்கு சீட்டு கேட்கிறாரு. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் திமுக சொல்லிட்டு அவங்களே வாரிசு அரசியல் பண்ணலாமா ஏடிஎம்கே அப்படின்னு அவங்க மேல வந்து விமர்சனம் வருது. அதுக்கு அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, என் மகனுக்கு சீட்டு கேட்கறது வாரிசு அரசியல் வராது.
வாரிசு அரசியல் வராது.
பொதுச் செயலாளர் இருக்காரு பார்த்தீங்கன்னா edappadi ஐயா, அவரு பையனுக்கு சீட்டு கேட்டால் அது வாரிசுல வரும்.
ஆமா ஆமா, இது எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும்.
இதெல்லாம் வாரிசுல வராதுங்க. இது எப்படி வாரிசுல வரும்? பொதுச் செயலாளர் வந்து அவர் பையனுக்கு சீட்டு கேட்டு, தலைவர் அவர் பையனுக்கு சீட்டு கேட்டு, சீட்டை வாங்கி கொடுத்து ஜெயிச்சு மினிஸ்டர் ஆக்கி ஒரு குடும்பமே ஒரு கட்சியை வந்து ஆக்கிரமிக்குது இல்ல?
ஆக்கிரமிக்குது இல்ல.
அப்படி ஆக்கிரமிச்சா அதுதான் வாரிசு அரசியல்.
இப்போ சிம்பிளான லாஜிக் என்ன தெரியுமா?
ம்.
இப்போ வந்து ஏடிஎம்கே ஒரு கூட்டம் போடுறாங்க, ஓகேவா? ஜெயவர்தனன், அதாவது ஜெயக்குமார் அவர்களுடைய சன், அவர் வந்து அந்த கூட்டத்துக்கு போறாரு அப்படின்னா எல்லாரும் வணக்கம் வச்சே ஆகணும் என்ன கட்டாயம் இருக்குமா?
மகன். ம். ம். இருக்காது இருக்காது இருக்காது.
எழுந்திருக்கணும், அல்ல மூத்த தலைவர்கள் வந்து வழிவிடணும், எந்த கட்டாயமும் இருக்காது.
இல்லை இல்லை இருக்காது. அந்த கட்டாயம்.
அதுவே இப்படி பாருங்க, இதுவே திமுக பக்கம் வருவோம், ஓகேவா?
ம்.
உதயநிதி வேண்டாம், இன்பநிதி இருக்கார் இல்லையா, மகன் இருக்கார்ல, அவரு ஒரு சேலம் மாநாட்டு கூட போனார் பாத்தியா, ஒரு மாநாட்டுக்கு போறார்.
உதயநிதி அவர்களுடைய மகன். ம். அப்ப நீ பாத்தியா எல்லாரும் வந்து வணக்கம் வச்சாங்களா? இல்ல இல்ல.
இல்லைங்க, அது தொண்டர்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஐயோ வணக்கம் வைக்கலாம் தூக்கிடுவாங்களா, என்ன நினைப்பாங்க தெரியலையே, வணக்கம் வைக்கணுமா, இல்லை இவர் உட்கார வைக்கணுமா, என்ன ஜூஸ் கொடுக்கலாமா, இல்லை தாஜில தங்க வைக்கலாமா, இப்படிதான் அவங்க யோசிப்பாங்க. ஆனா வந்து ஏடிஎம்கேல அப்படி இருக்காது. வாரிசு அரசியலுக்கான வித்தியாசம் என்பது இதுதான்.
இல்ல இப்ப அவர் வரட்டும்.
தலைமை அப்படியே கூட்டு வர்றதுக்கும்
இல்ல இப்பதானே சீட்டு கேட்கிறாரு. இப்ப சீட்டு கேட்கிறாரு. சீட்டு வாங்கி ஜெயிச்சு வரட்டும்.
இல்லைங்க. 2014ல ஜெயலலிதா அம்மாவே வந்து ஜெயவர்தன் அவர்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க தென் சென்னையில.
ம். ம். சரி.
அப்படி இருக்கும்போது அது எப்படி வந்து வாரிசு அரசியலுக்குள்ள வரும் அப்படின்றது அவருடைய கேள்வி. ஆனா அது ஒரு லாஜிக்கான கேள்வியா தான் இருக்கு. அவங்களே கொடுத்தாங்க, நானா கொடுத்தேன்.
ம்.
2014ல எனக்கு சீட்டு இருக்குமானே தெரியல. அந்த ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அப்படிதானே, யாருக்கு மினிஸ்டர் இருப்பாங்க, யாரு இருக்க மாட்டாங்க, தூக்கி அடிப்பாங்க, ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது அந்த அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க 2014ல. அப்படி இருக்கும்போது இது எப்படி வாரிசு அரசியலுக்குள்ள வரும், வாரிசு அரசியல் கிடையாது அப்படின்னு வந்து அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு.
ம்.
குறைஞ்சபட்ச லாஜிக் இருக்கக்கூடிய ஒரு விளக்கமாக தான் பார்க்கப்படுது. சரி, மக்கள் ஓட்டு போடணும்ல, இதை தாண்டி மக்கள் ஓட்டு போடணும்.
மக்கள் ஓட்டு போடணும். ஆமா, அது கரெக்ட் தான். இப்போ உதயநிதி அவர்களை வந்து நிறுத்தினாலும் மக்கள் ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சு வந்துட்டார்ல.
வாரிசு அரசியல் அது இது ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டார்ல, மினிஸ்டர் ஆயிட்டார்ல.
இப்போ அதே மாதிரி ஜெயவர்தன் அவர்களும் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு,
ஆமா, மக்கள் கையில தான் இருக்கு. நம்ம விமர்சனமா அந்த வாரிசு கிரிசுலாம் சொல்லலாம். ஆனா வந்து மக்கள் ஓட்டு போடுறாங்களா இல்லையா, அதான் ஃபைனல்.
சொல்லலாம். எஸ். makkal needhi maiam கட்சி தொடங்கப்பட்ட நாள் இன்னைக்கு. 6 ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணிட்டு 7வது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறாங்க. அதனால கமலஹாசன் அவர்கள் தொண்டர்களெல்லாம் சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்சு அவங்க கிட்ட வந்து சில உரைகளை ஆற்றி இருக்கிறார்.
தொண்டர்கள் இல்ல, உடன்பிறப்புகள்.
அது திமுகக்கு,
சரி, தோழர்கள், டிவி தாவேக்காவா, சரி, கண்மணிகள்.
அது தாவேகாக்கு. கண்மணிகளா
கண்மணியே காதல் என்பது போதும் போதும், வேற டாபிக்.
கற்பனையோ காப்பிரைட்டோ.
ஆமா,
சரி, ஓகே. கமலஹாசன் அவர்கள் சந்திச்சு இந்த மாதிரி மைக்ல சில விஷயங்கள் பேசும்பொழுது ஒரு லெவலுக்கு மேல கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாரு.
ஏன் உணர்ச்சி வசப்படுறான்னு கேளுங்க. ஏன் உணர்ச்சி வசப்படுறாரு அப்படின்னா, நீங்க முழு நேர அரசியல்வாதியாக இருப்பதில்ல, வரீங்க, அப்புறம் படம் நடிக்க போறீங்க, பிக் பாஸ் போறீங்க, என்னங்க இது அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ஒன்னு டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன என்ன முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு கேக்குறீங்க?
டென்ஷன் ஆயிட்டார்.
இங்க எல்லாரும் முழு நேர வாக்காளர்களா இருக்காங்களா? முதல்ல
குறைந்தபட்ச குடிமக்களாக இருக்காங்களா முழு நேரத்துக்கு?
இருக்காங்களா? ஓட்டு போடணுங்கிறது ஒரு குடிமகனுடைய தலையாய கடமை இல்லையா? எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்க? ஒரு இடத்துல 40% போடுறீங்க, அதிகபட்சமா 70% தானே போடுறீங்க நீங்க.
ஓட்டு போறே வரதில்ல. அதனாலதான் கோவை தெற்குல நான் தோத்தேன்.
நான் தோத்தேன். எத்தனையோ பேர் போலானதே வந்து எத்தனை இதுதான் ஓட்டு போட வரல, வரமாட்டீங்க.
ஓட்டு போட வரல.
ஆனா என்னைய கேள்வி கேட்குறீங்க நீங்க. என்ன பார்ட் டைம் அரசியல்வாதியா அப்படின்னு கேட்குறீங்கல்ல நீங்க.
நீங்க பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்றீங்க, நீங்க பார்ட் டைம் குடிமக்களாக இருக்கீங்க.
ம்.
ஒரு ஓட்டு போறதுக்கு 5 நிமிஷம் ஆவாங்க, அது கூட வரத்துக்கு உங்களுக்காக முடியலன்னா நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க? என்ன நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க?
நான் இருங்க பாஸ், நான் தேர்தலை நேர்மையா சந்திச்சேன். ஒரு தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு
எது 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 சோடிப்புங்கிறீங்க? ஏன் நிலத்தை விலை பேசுறீங்க?
இருடா, ஏன்டா ஏன்டா விருமாண்டி ஞாபகப்படுத்து.
நான் குடுக்கல, பெரிய மனுஷன் அருவாளால பேசி புட்டிங்க, வாயு பேசும்.
இங்க அருவாளும் பேசும் வாயும் பேசும். இப்ப சொல்ற எல்லாரும் கேட்டுக்கங்க, சொல்லுங்க மாப்பிள்ள.
அப்படிதாங்க அப்படிதாங்க பேசுறாரு.
விட்டா அப்படியா?
டென்ஷன் ஆயிட்டாரு.
அந்த சீன் ஃபுல்லா பேசி விடுவேன் பாத்துக்க.
சரி சரி,
உடனே அந்த மாதிரி சொல்றாரு, நான் நேர்மையா தேர்தலை சந்திச்சேன். தேர்தல் ஆணையம் எத்தனை லட்சம் வந்து செலவு பண்ணுன்னு சொன்னாங்களோ அத்தனை லட்சம் தான் செலவு பண்ணும், அதுக்கு மேல சல்லி பைசா செலவு பண்ணல அப்படின்னு பண்ணி நீங்க தோக்கடிச்சு விட்டீங்களா?
தோக்கடிச்சிட்டீங்க. பாதி பேர் ஓட்டு போட வரல.
என்னடி சொன்ன, என்ன ஜெயிக்க வைப்பேன்னு சொன்னில.
சரி சரி சரி, இருந்தா விஜய்க்கு இப்படிதான் நிலைமை ஆக போகுது இல்லையா?
ஆகாது கண்ணா வந்து உணர்ச்சி வசப்படுறாரு.
சரி, ஜெயிச்சாருன்னா மகிழ்ச்சி தான்.
அப்போ விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். தம்பியை பார்த்து நீ அரசியலுக்கு வரணும்னு சொன்னதே நான் தான்.
ம். அப்படியா?
நான் சொன்னேன். அது தம்பி ஞாபகம் வச்சுட்டே இருந்திருக்காப்புல.
சரி. ம்.
திடீர்னு ஒரு நாள் தமிழக வெற்றி கழகம்னு அறிவிச்சிட்டாரு. இப்படி கமல்ஹாசன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு, அப்புறம் மக்கள்கிட்ட பேசுறது, இதெல்லாம் வந்து பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குது.
ஆமா.
இந்த மாதிரி கோவமாக பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. விஜயன் வந்து நான் தான் அரசியல் கூப்பிட்டேன், தம்பி வந்திருக்காப்புல, அவர் வரட்டும் என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோவை தெற்கு அவர் மனசுல ஒரு ஆறாத வடுவா இருந்திருக்கு.
என்னங்க இருக்காதா?
அடுத்த தேர்தலில் வரும்போது இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லி காட்டுறாரு, கோவை தெற்குல என்ன அப்ப நான் அப்படியே அப்படிலாம் பண்ணா என்ன நடக்கும், கோவை தெற்கு தான் நடக்கும், நீ தோக்கடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்கிறாரு.
இருக்காதா அப்படி? ஆமா, தோக்கடிச்சிட்டீங்களே அப்படின்றாரு. அன்னைக்கு நடந்த காட்சிகள், அன்னைக்கு பதிவான அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்பொழுது மாதிரி இருக்கும்.
நைட்டு டைம் ஆயிடுச்சு,
வானதி சீனிவாசன் அவர்கள் இங்க உட்காந்துருப்பாங்க, கமல் அவர்கள் இங்க உட்காந்துருப்பாங்க, அப்படியே போயிட்டு இருக்கோம்.
ரெண்டு பேரும் கையில ஒரு சீட்டு வச்சு
யாரு ஒரு 100 ஓட்டு இங்க போவோம், 100 ஓட்டு அங்க போவோம். தோத்துட்டாரு கடைசியா.
தோத்ததுக்கு அப்புறம் அவர் வீட்டி நடந்து போவார் பாரு. போகடா போய் உள்ள முடியல படிக்க வைக்கடா.
போங்கடா ஒழுங்கா கட்சி நடத்துங்கடா அப்படின்ற மாதிரி.
சரி, ஓகே. 6 ஆண்டுகளை கடந்து 7வது ஆண்டில் அடி எடுத்து வைக்கும் மக்கள் நீதி மையத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடிச்சு சுருவிட்டு சாரியாடா அந்த மாதிரி இருக்கு.
எந்த பயனும் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு என்ன பெரிய போராட்டம் ஒன்றும் இது நடத்தின மாதிரி தெரியல.
ஆமா, அவங்க போராட்டம் பண்ண மாதிரியே தெரியல. கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு வீடியோ இருக்கும் பாத்தியா நீ? இப்ப கூட வைரல் ஆயிட்டு இருக்க. என்னுடன் வந்தவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், இதில் கொஞ்சமாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த கதவு திறக்கும், வெளியேறி விடுங்கள் அப்படின்னு.
ஆமா, திறக்கும் அந்த கதவு, கிளாப்ஸ்.
உடனே கதவு திறக்கும். உடனே நாலு பேர் கிளாஸ் வந்துட்டாரா நேர்மைடா.
காமராஜருக்கு அடுத்தது, கக்கனுக்கு அடுத்தது கமல் தான் அப்படின்னாங்க. அப்புறம் தான் தெரியுது கரை ஒதுங்கிட்டாரு.
பார்த்தா அவரு இங்க விட்டுட்டு பைபாஸ் நடத்த போயிட்டார். பிக் பாஸ்
சரி சரி, நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட்.
சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டு ஜோக்ஸ்.
இல்ல அது என்ன அப்படின்னா, இன்னைக்குமே அவரு அந்த மேடையில பார்க்கும்பொழுது அவ்வளோ இங்க கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு 60 வயசு 70 வயசு மாதிரியா இருக்காரு அவரு.
நல்லா எங்க தான் இருக்காரு.
எங்க இருக்காருங்க?
அதனால எங்க எங்க உதவுமோ சினிமால அங்க போங்கன்னு சொல்றியா?
இல்ல சொல்றேன், அதுக்காக நம்ம ஓட்டு போட சொல்லல. கமல் என்பது கமல் தான். அவரு அந்த திரையில வந்து அவர் தான் வந்து முதலமைச்சர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்னை சிட்டில இன்னைக்கு நிதிநிலை அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. mayor priya அவர்கள் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, இது வந்து சென்னை மாநகராட்சிக்கானதா?
ஆமா, சென்னை மாநகராட்சி.
என்ன சொல்றாங்க?
அதன் அடிப்படையில வந்து நிறைய திட்டங்கள், அந்த தண்ணி வராம இருக்கிறதுக்கு வந்து நிறைய தடுப்புகள் வந்து போடப்படும், இப்படியான நிறைய திட்டங்களை வந்து மேயர் அவர்கள் அறிவித்திருந்தாங்க.
ம்,
அதன் பிறகாக முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து வந்து துணை மேயர் அவர்களும் மேயர் அவர்களுமே வந்து வாழ்த்து பெற்றிருந்தாங்க.
ஓகே,
மாரி நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண போறோம், ஒரு வாழ்த்து சொல்லுங்க.
பண்ண போறோம். வாழ்த்து சொல்லுங்க. வாழ்த்துக்கள், நல்லபடியா பண்ணுங்க. நான் இருந்த இடம் மேயரா நான் இருந்திருக்க தெரியும்ல, நான் எப்படி பண்ணுவேன்னா அதை விட பெஸ்ட்டாக பண்ணுங்க.
மேயர், ஆமா, சிட்டி மேயர், ஆமா இருந்தார்.
ஓகே, 4 பேர் சொல்லணும், ஸ்டாலின் ஐயா விட இந்த அம்மா சூப்பராக பண்ணுறாங்க, பணியெல்லாம் பயங்கரமாக இருக்குது, எந்த நேரம் என்ன பிரச்சனைனாலும் வந்து நிற்கிறாங்க.
ஓகே. ம். ஏன் மார்கழியா?
மக்கள் பணி அப்படி சொல்லணும்.
மக்கள் பணி.
அப்படி சொன்னா நான் சந்தோஷப்படுவேன். என்ன நம்மளை விட அந்த அம்மா நல்லா வேலை செய்யறாங்க அப்படின்னு நான் எதுவும் நினைக்க மாட்டேன், சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி நீ உங்களோட பணி சிறக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
அந்த மாதிரி ஒர்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா, நான் அங்கதான் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
இல்ல வேற என்ன சொல்ல போறாங்க?
வாழ்த்துக்கள் தான் சொல்லி.
நல்லபடியா தாக்கல் பண்ணுங்க, நல்ல திட்டங்களை அறிவிங்க, நல்லா நிதியை வந்து பார்த்து கையாளுங்க, இதான் நான் சொல்ல போறாங்க.
மழை நேரத்துல இன்னும் ஜாக்கிரதையா இருங்க.
ஜாக்கிரதையா இருங்க, கவுத்து விட்டுறாதீங்க. சிட்டியில தான் வந்து திமுக அப்படியே கொத்து கொத்தா வாங்கின்னு இருக்கு.
அது என்னன்னா, அந்த மழையெல்லாம் வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து லியோ படம் வந்துருச்சுல்ல. அப்போ லியோ படத்தை பத்தி கேட்குறாங்க மேயர் அவர்கள்ட்ட, படத்தை பத்தியோ ஆடியோ லான்ச்சை பத்தியோ. அவங்க வந்து இல்லைங்க, என்னுடைய நினப்பு பூரா பருவமழையில தாங்க இருக்கு, அது வந்து என்ன பாடுபடுத்த போதும், நான் எப்படி இந்த சிட்டியை காப்பாற்ற போறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ புரியல, மழை வந்தப்ப புரிஞ்சுது.
அப்ப புரியல, அதுக்கப்புறம் புரிஞ்சிருக்கும்.
சரி, எனிவே அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். பார்ப்போம்.
ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பிகே, அதாவது Prashanth Kishore அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. 2021ல திமுகவுக்கு தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக பணியாற்றியவர்.
ஐபேக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துடைய ஹெட்டு அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ஆமா, ஹெட்.
என்ன சொல்றாரு?
You see AIADMK regaining its lost fortunes that it has lost after Jayalalithaa's demise.
I would not write off EPS. I would not take him lightly. But anyone takes him lightly would be making a mistake.
EPS வந்து சிலர் சாதாரணமா எடுத்துக்கிறாங்க, லைட்டட் நோட்ல எடுத்துக்கிறாங்க.
ம் ம் அவர் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
நான் அப்படி எடுத்துக்க விரும்பல.
நீ எடுத்துக்க மாட்டே, எனக்கு தெரியும், நீ டெய்லி புரட்சி தமிழருங்கிறிய.
இல்ல நான் இல்லைங்க, பிகேங்க.
ஓ, பிகே எடுத்துக்க மாட்டேங்கிறாரா?
அவர் சொல்றாரு, நான் அப்படி எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே. ம்
அப்படி யாருன்னா எடுத்துக்கிட்டாங்கன்னா
அவர்கள் செய்வது மிகப்பெரிய தவறு.
அது வந்து, ஏன்னா அவருடைய பிளான்ன்றது மாஸ்டர் பிளானா இருக்கு.
நீங்க போட்டு கொடுத்தீங்கன்னா இல்லை அவரே போட்டுக்கிட்டாரா?
அவரே போட்டார்
ஓ, இப்படி சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து edappadi அவர்கள் நீங்க லைட்டர் நோட்ல எடுத்தீங்கன்னா ஆமா நீங்க ஒரு மாதிரி பிரச்சனையை சந்திக்க நேரிடும் அப்படின்ட்டார்.
அவ பழைய பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? எதை எடுத்தோம்னு வை,
என்னங்க என்னங்க கோமா
ரொம்ப தவறுங்க. அந்த edappadi பழனிசாமி தான் உங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன என்ன
ஆனா அவர் வேற பிளான் வச்சிருக்கிறதா பிகே சொல்றாரு. ஸோ அது என்ன பிளான், அது வந்து எப்போ செயல்படுத்துவாங்க அப்படிங்கிறத பொறுத்துன்னு பார்ப்போம்.
பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதனால வந்து ரொம்ப அது மாதிரி எடுத்துக்காதீங்க. நேற்று வந்து இந்த ராஜு அப்படின்ற முன்னாள் அதிமுகவுடைய உறுப்பினர் திரிஷா அவர்கள் குறித்து பேசி ஒரு சர்ச்சையாச்சு.
ம் பெரிய சர்ச்சையாச்சு. அப்புறம் மன்னிப்புலாம் கேட்டாரு.
அதற்கு அவர் மன்னிப்பும் கேட்டாரு.
ம்
அதன் பிறகு திரைத்துறையிலிருந்து நிறைய பேர் வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு வந்து eps அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் என் கட்சியே கிடையாது, அவர் அந்த தீபா கட்சிக்கு போனாரு அப்படி இப்படின்னு போயின்னு இருந்தாரு.
ம் அவரு பேசுறதுக்கு எங்க அதிமுக அதிமுக ஏன் எங்க பேர்ல எழுதுறீங்க?
அவர் வந்து ஆல்ரெடி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரு. நாங்க அவர் கட்சி விட்டு நீக்கிட்டோம்.
சரி. ம்
அவருக்கு எனக்கு சம்மந்தமே, அவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. நீங்க வேற,
இல்லைங்க, முன்னாள் அதிமுக நிர்வாகின்னு தான் சொல்றோம். முன்னாள் வந்து சேலத்துல பொறுப்புல இருந்தார் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்.
அதெல்லாம் சும்மா முன்னாள் என்ன
உங்க கட்சியிலே இல்லையா சார்?
கரண்ட்ல இருக்காரா?
நாங்கள் என்ன கரண்ட்னு சொன்னோமா? முன்னாள் தானே சொல்றோம், முன்னாள் தானே செய்தி போடுறோம்.
முன்னாள்ன்றதே களங்கத்தை ஏற்படுத்தும் தம்பி, முன்னாலும் சொல்லாதீங்க, கம்முனு இருங்க.
முன்னாலே கலாங்கத்தை ஏற்படுத்துதா?
அப்புறம் அவர் என்ன பேசினாரு, அப்புறம் களங்கத்தை ஏற்படுத்தாத பின்ன.
அதனால வந்து அப்படி பேசாதீங்க அப்படின்ட்டாரு அவரு.
சரி, ஓகே, பேசலாங்க. பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களுடைய en man en makkal பாத யாத்திரை இன்னைக்கு 100வது நாள்.
100வது நாள் சதம் அடித்து விட்டார்கள்.
ஆமா, தொடர்ச்சியாக 100வது நாள் வந்து விட்டார். எங்களுடைய தலைவர் 100வது நாளை தொடங்கி விட்டார் அப்படின்னு பாஜகவினர்லாம் வந்து கடுமையா போஸ்ட்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல எடிட்ஸ்லாம் போட்டு இன்னைக்கு 100வது நாளாக அவர் வந்து அரவக்குறிச்சியில் அவருடைய பாத யாத்திரையை நடத்துகிறார்.
ஆமா, 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து அரவக்குறிச்சி தொகுதியில போட்டி போட்டார்.
போட்டி போட்டார். பிளான் பண்ணி 100வது டே வந்து அங்க வச்சிருக்கிறார் போல.
ஏன் சொல்லு?
ஏன்?
அடுத்த தடவை சதம் அடிக்கணும்ல.
ஓஹோ, சதம்னா
சதம்னா 100 வெற்றி.
ஓ அப்படி வரீங்க.
ஆமா, 100க்கு 100 தினம் தினம் தீனம்.
தினம் 100க்கு 100 தாரம். சரி, ஓகே. அந்த வழியில வந்து 100வது நாள் யாத்திரையை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாஜகவினர்லாம் சமூக வலைதளங்களை போஸ்ட் போட்டு சந்தோஷமா அதை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அரவக்குறிச்சியில 100வது நாளான இன்னைக்கு பாத யாத்திரையை தொடர்ந்துட்டு வராரு. வருகிற 27ஆம் தேதி, இன்னைக்கு என்ன 21, 27ஆம் தேதி தான் வந்து நிறைவு விழா நடக்கிறதுதான்.
ஆமா, modi அவர்கள் வராரு பல்லடம் பல்லடத்துல.
அன்னைக்கு தான் வந்து modi அவர்கள் வராரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது பல இடத்துல. சரி, அது எப்படி நடக்குது என்னங்கிறத 27ஆம் தேதி பார்ப்போம்.
ஆமா, 27ஆம் தேதி பார்ப்போம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொஷின்.
கொஸ்டின் பாஜக தரப்புல இருந்து தினமும் கேட்பாங்க இல்லையா, 100 நாள் 100 கேள்வி. அந்த வகையில இன்னைக்கு என்ன கேள்வினா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மீனவர்களுக்கான நிதி, நாகப்பட்டினம் மீன்வள பல்கலைக்கழகத்திற்கான நிதி ஆகியவற்றை குறைத்தது ஏன்?
ஏன் குறைச்சிருக்காங்க?
கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணுவோம், குறைச்சிருக்காங்க. குறைத்தது ஏன்? மீனவர்கள் நலனில் உங்களுக்கு தனி அக்கறை இருப்பதாக கூறினீர்களே, நிதியை குறைப்பதுதான் அந்த அக்கறையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கேட்டாங்களா கேள்வி, பதில் வருமா?
போன வருஷம் பதில் நீ மொத கேள்வி கேட்கும் போதே உனக்கு பதில் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. நீ தினமும் கேள்வி கேட்டுக்கிட்டே நீ ஆட்டாலும் குதிக்க, நீ தினமும் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தா வேலையை விட்டுட்டு பட்ஜெட்டை தயார் பண்ணுவோமா, இல்லை உனக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருப்போமா?
நீ மொதல் குத்து குத்தும் போது நான் வெளியே வந்துட்டேன், மற்ற குத்து பூரா ஆட்டோல தான் குத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. சரி,
இந்த பட்ஜெட் முடிஞ்சிருச்சு, தேர்தல் பரப்புற ஆரம்பிச்சாச்சு, அங்கே போகணும் வரணும்,
ஆவேசமாவாத.
நீ கேட்டுக்கிட்டே நீ முடிச்சு நான் தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறேன், நீ முடிச்சிருக்க மாதிரி ஆக்ட் பண்ணுங்கிற மாதிரி. பாஜக தரப்புல இருந்து கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கின்றன தினமும். ஆனால் திமுக தரப்புல இருந்து பதில் வந்தது மாதிரி தெரியல. அவங்க கண்டுக்கிறது இல்லை, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கேள்வி கேட்பது எங்களுடைய கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பாஜக தினமும் கேட்டுட்டே வராங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.